இது மார்கழி மாசம் பஜனை எல்லாம் நடக்குது. நம்ம கோயிலுக்கு போறோம், தானம் பண்றோம்.
ஆமாம், நாம் பண்ணுறதில்ல.
நம்ம பண்றதுல பொதுவா பண்றாங்க.
ம்.
அப்படி தானம் பண்றதுனால அந்த ஏழை மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆதாயம் கிடைக்குது இல்ல?
ஏழை மக்களுக்கு ஒரு வேளை சோறு கிடைக்குது, ஏதோ ஒரு பையன் ஒரு 10 பைசா.
ஒரு பையன் கிடைக்குது இல்லையா? அது நல்லது தானே?
அதாவது தர்மம் பண்ணுறது தான் மிகப்பெரிய அதர்மம். இதெல்லாம் பணக்காரர்களுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சூழ்ச்சி இதுதான்.
அதை எப்படி சொல்றீங்க?
அதாவது செல்வவான்களுக்கு கடவுள் செல்வத்தை கொடுத்தாரு, ஏழைகளுக்கு தரித்திரத்தை கொடுத்தாரு. அந்த தரித்திரத்தை போக்குறதுக்காக இந்த செல்வவாந்தன்களை வச்சு தர்மம் பண்ண வச்சார் கடவுள். இப்படின்னு ஒரு தத்துவத்தை உண்டாக்கிட்டு இந்த பணக்காரர்கள் அவங்களுக்கு அளவுக்கு மீறி சம்பாதிக்கிற பணத்தை உழைக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை குறைச்சி கொடுத்து தனக்கு சேர்த்து வச்சுக்கிற பணத்தை எல்லாம் அதில் ஒரு சின்ன பகுதியை தானம் தர்மம்னு பண்ணுறதுனால என்ன நடக்குதுன்னா, ஏழைகள் நமக்கு வந்து கடவுள் ஏழையாக படைச்சிட்டாரு, ஏதோ இந்த தர்மம் புண்ணியம் பண்ணுறதுனால ஏதோ ஒரு வயிறு கஞ்சி கிடைக்குது, அதனால் அந்த தர்மம் அவன் நம்மளை ஏமாற்றி இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கான்றதை மறந்துட்டு அவனை வாழ்த்துருவாங்க. இதுக்கு தான் இந்த தானம் தர்மம் பிச்சை ஜகாத்து இதெல்லாம் ஏற்படுத்தப்பட்டது. பணக்காரர்கள் ஏழைகளை வஞ்சித்து ஏமாற்றி செல்வம் சேர்க்கறதுக்கு தான். அதனால இவங்க அன்னதானம் பண்றாங்க தர்மம் பண்றாங்கன்றதெல்லாம் ஏதோ ஏழைகளுக்கு நல்லது பண்றதுக்காக இல்லை, இவங்களுடைய ஏழைகளுடைய கோபத்துக்கு ஆளாகாம இருக்கிறதுக்காக, அதை திசை திருப்புறதுக்காக செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி இப்படின்னு தந்தை பெரியார் தெளிவா சொல்றாரு.
அதாவது அடிச்சு புடுங்காம இருக்கிறதுக்கு நம்மளா கொஞ்சமா போட்டுடுறது.
போட்டு அவனை சமாதானப்படுத்திடுறது.